கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி ஆட்சி, பாக்கியாதிபதி லாபத்தில், உபஜயத்தில் பாவர்கள், உங்கள் காட்டில் மலைதான். தனது விருப்பம் எதுவும் கூடிய மட்டும் கைகூடும். நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி தரக்கூடிய வாரமாக இருக்கின்றன. சந்தோஷ பயணங்கள், சத்புத்திரர்களால் நல்ல மகிழ்ச்சி, விழா, வேடிக்கை, விளையாட்டு, முக்கிய விஐபிகளுடைய தொடர்பு இவையெல்லாம் நன்கு பரிணமிக்கக்கூடும். அது மட்டுமல்ல, உங்கள் ஜீவனத்தில் ஓட்டல், எக்ஸ்போர்ட், இம்போர்ட், கடல் கடந்து வரக்கூடிய பொருட்கள், கடல்வெளிகள், பூமி சம்பந்தப்பட்டவைகள் மற்றும் பட்டை தீட்டும் தொழில், மொபைல் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் லாபம் பெறக்கூடும். அது அதிர்ஷ்ட தெய்வம் பஞ்சமுக கணபதி. அதிர்ஷ்ட நிறங்கள் பல வர்ணம், வெண்மை. வளம் தரும் வாஸ்து திசைகள் வடமேற்கு, வடகிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 4, 5, 6. வழிபாடு கணபதி அம்மன் போற்றி.